Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ப்ளீட்டு வச்சு ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பாருங்கள், ப்ளவுஸோட கைக்கு சுருக்கு வச்சு தைக்க போகிறோம். இந்த சுருக்கு நம்ம எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் நம்ம மெயின் பீஸ் துணிக்கு மேலே லைனிங் துணி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த லைனிங் துணியை எடுத்து ஜாயின் பண்ணி தைச்சிக்கிடணும். தைக்கும்போது தேவையான அளவு தைக்கிறதுக்கு இடம் விட்டு நம்ம தைச்சிக்கிடணும். பாருங்கள், மெயின் பீஸ் துணிக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃப்ளீட் ஸ்லீவை எடுத்து நம்ம நீட்டாக ஜாயின் பண்ணி தைச்சாச்சு. அடுத்ததாக லைனிங் பகுதியில் இந்த துணியை திருப்பி விட்டு ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிடலாம். லைனிங் பகுதியில் இந்த மாதிரி அமுக்கு தையல் போட்ட பிறகு நம்ம கரெக்டாக முன்பக்க துணி பின்பக்கம் போகாத வாரம், இந்த லைனிங் துணி முன்பக்கம் வராத வாரம் நம்ம நீட்டாக போல்டிங் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி போல்டிங் பண்ணி எடுத்த பிறகு அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முன் கைக்குழி துணி முன்பக்கம் வரணும், பின் கைக்குழி துணி பின்பக்கம் வரணும். எல்லா அளவுமே நம்ம இப்போ கரெக்டாக ஜாயின் பண்ணி தைச்ச பிறகு ஒரு பதிப்பு தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், கையோட முன் கைக்குழி பகுதியும் பின் கைக்குழி பகுதியிலையும் ஒரு பதிப்பு தையல் நம்ம போட்டு எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி போட்டு நம்ம தைக்கும்போது துணி வந்து அளவு மாறாமல் கரெக்ட் அளவில் கிடைக்கும். பாருங்கள், இந்த கையோட ப்ளீட் பகுதி எவ்வளோ அழகாக நம்ம கொஞ்சம் உயரம் கூட்டி கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் பாருங்கள். அடுத்ததாக அந்த மெயின் பீஸ் துணியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் அவ்வளோத்தையுமே நம்ம வேஸ்ட்டில் கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். ரெண்டு கைக்கும் கட் பண்ணி எடுத்த பிறகு நம்ம அளவு செக் பண்ணிவிட்டு ப்ளீட் வச்சிட வேண்டியதான். பாருங்கள், ஏற்கனவே நம்ம கட் பண்ணியிருந்த அந்த லைனிங் துணி அளவுலேயே மெயின் பீஸ் துணி அளவும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக அந்த கைக்கு ப்ளீட் வைக்கலாம். கையோட சென்டர் பகுதியில் லைட்டாக நமக்கு சென்டர் பகுதி தெரிகிறதுக்காக ஒரு we cutting நம்ம கட் பண்ணி விட்டுருவோம். விட்ட பிறகு இந்த பப் ஸ்லீவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வளைவு பகுதியில் ப்ளீட் வச்சுக்கலாம். இந்த ப்ளீட்டு நம்ம கால் இன்ச்சை விடவும் குறைவாக தான் வைக்கணும். ஏன்னா சிங்கிள் ப்ளீட் இந்த கைக்கு வைக்கும்போது தான் கை வந்து பஃப்பாக நீட்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸுக்கு ரொம்ப கம்மியான ப்ளீட் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். மொத்தமே ஏழு ப்ளீட் தான் வச்சுருக்கோம். ரொம்ப ப்ளீட் வைக்கல, நார்மல் ப்ளீட் போதும் அப்படின்னனால நம்ம ஏழு ப்ளீட் தான் வச்சுருக்கோம். சென்டரில் ஒன்று, சைடுக்கு மூணு மூணு ப்ளீட் வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த கை இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ஈஸியான மெத்தடில் தச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், அடுத்ததாக நம்ம கையோட ரெண்டாவது கையை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிடலாம். எப்போவுமே நம்ம ரெண்டு ப்ளீட் வச்சாலும் தான் ஒரு ப்ளீ ப்ளீட் வச்ச உடனே அளவு கரெக்டாக இருக்காங்கிறத ஒவ்வொரு தையல் எந்த தையலாக இருந்தாலும் அந்த தையல் தச்சு முடித்த உடனே நம்ம செக் பண்ணிக்கிடணும். பாருங்கள், இப்போ அந்த ரெண்டு கையையுமே நம்ம தச்சு முடித்தாச்சு. முடித்த பிறகு இந்த ப்ளவுஸோட கைப்பகுதியில் நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். கைப்பகுதியில் ஜாயின் பண்ணும்போது ப்ளவுஸோட முன் கைக்குழியும் இந்த கையோட முன் கைக்குழியும் வரும்படியாக தான் முன் கைக்குழியில் ஜாயின் பண்ணணும். பின் கைக்குழியிலையும் அதே மாதிரி தான் பின் கைக்குழியை தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னா இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம ப்ளவுஸ் துணியிலையும் முன் கைக்குழி பின் கைக்குழி வித்தியாசமாக அளவு இருக்கும். அதே மாதிரி இந்த கை துணியிலையும் அளவுகள் வித்தியாசமாக இருக்கும், முன் கைக்குழி பின் கைக்குழி அளவு. அதனால் அந்தந்த கைக்குழி துணியை ஆம்கோல் பகுதியை அந்தந்த இடத்துல தான் நம்ம ஜாயின் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த கையோட சென்டர் பகுதி ஷோல்டர் பகுதியும் அடுத்தது இந்த ஃப்ளீட் வச்ச பகுதி ஸ்லீவோட சென்டர் பகுதி we cutting கொடுத்த பகுதியும் கரெக்டாக சென்டரில் வரும்படியாக இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்தாச்சுன்னா சூப்பரான பப் ஸ்லீவ் கை நம்ம வந்து நீட்டாக தச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம Thangam World சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு யூஸாகவே இருக்கும். பாருங்கள், சூப்பரான ப்ளீட் வச்சு நம்ம நீட்டாக ஒரு கை தச்சு முடித்தாச்சு. இந்த கை தச்சிருக்கிறது எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் இந்த மாதிரி தச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளீட் வைக்கும்போது எக்ஸ்ட்ரா ப்ளீட் எதுவும் நமக்கு அளவு மாறி வந்தோன்னா ஒரு ப்ளீட் எதுவும் பிரித்து விட்டுக்கிடலாம், ஒன்றும் இல்லை. பிரிக்கும்போது நம்ம ரெண்டு பக்கமுமே ஒவ்வொரு ப்ளீட்டு பிரித்து கரெக்டாக அளவு கரெக்ட் பண்ணி எடுத்துக்கிடணும். ப்ளீட் வைக்கிறது அதே மாதிரி கரெக்டான அளவில் நம்ம வைக்கணும். ஆனாலும் ஏதாவது சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்தால் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அதை ப்ளீட்டை எடுக்கணும்னா எடுக்கணும், எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளீட் வைக்கணும்னா நம்ம கூடவே வச்சுக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸுக்கு நீட்டாக இப்போ ரெண்டு கைப்பகுதியுமே ப்ளீட் வச்ச ஸ்லீவு நம்ம வந்து ஜாயின் பண்ணி முடித்தாச்சு. ஜாயின் பண்ணி முடித்த பிறகு இந்த ப்ளவுஸோட பாருங்கள் எட்ஜ் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி விட்டு திருப்பி பார்க்கும்போது இந்த ப்ளவுஸோட லுக்கே வேறு மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சூப்பரான சில்க் சாரீக்குள்ள ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு இந்த ட்ரெண்டிங்கில் ஓடக்கூடிய இந்த puff sleeve model single pleat வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது ஒரு நார்மல் ஃப்ளீட் வச்ச ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்ததாக இந்த இடுப்பு பகுதியை நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு இந்த கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த ப்ளவுஸோட உடம்பு பகுதியும் கையோட எட்ஜி கை சுற்றளவு பகுதியிலையும் நம்ம ரிவல் செடி அடித்து நீட்டாக லாக் தையல் போட்டுட்ருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் தச்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.